தந்தையை இழந்து வறுமையில் வாழ்ந்து வரும் கல்லூரி மாணவியின் 22,000 ரூபாய் கல்வி கட்டணத்தை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து செலுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் கிராமத்தை சேர்ந்த முருகதாஸ் பெரியநாயகி தம்பதியின் மகள் ரோகிணி, இவரது தந்தை உடல்நலக்குறைவால் இறந்துவிட்ட நிலையில் தாயில் ஆதரவோடு 3ஆம் ஆண்டு இளங்கலை பட்டயப்படிப்பு பயின்று வந்தார். பெரியநாயகி கூலி வேலைக்கு சென்று அதில் கிடைக்கும் சிறிய வருமானத்தில் பிள்ளைகளை படிக்க வைத்து பிழைப்பு நடத்தி வருகிறார். இந்த நிலையில் தனது மகள் ரோஹிணிக்கு கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை என நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவினரை நாடினர். இதனையடுத்து ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி ஆகியோர் ரோஹிணி பயிலும் கல்லூரிக்கு சென்று அவர் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையான 22,000 பணத்தை செலுத்தி அதற்கான ரசீதை பெற்று வந்து மாணவியிடம் ஒப்படைத்தனர்.
இன்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து மாணவி ரோகிணிக்கு செலுத்த வேண்டிய கல்லூரி கட்டண தொகை ரூபாய் 22,000 ரூபாய் வந்து இன்னைக்கு அவர்கள் செலுத்தப்பட்டு அதுக்கான ரசீது இன்று அவர்களிடம் வழங்கப்பட்டது. விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
நான் ஒரு ப்ரைவேட் காலேஜில் படிச்சுட்ருக்கேன். லாஸ்ட்டு செம், இது ஃபைனல் இயரு. எப்படி கட்ட போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன். அப்பா எனக்கு இல்லை, அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்ருக்காங்க. எனக்கு செம் ஃபீஸ் வந்து ஃபைனல் இயர் கட்டணும். எப்படி கட்ட போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். நியூஸ் 7 அன்பு பாலம் மூலிமா எனக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கோரிக்கை வச்சேன். அவங்க ஜோதி அறக்கட்டளை மூலிமா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. 22,000 அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களால தான் இப்போ நான் படிக்க போகிறேன். அதனால ஜோதி அறக்கட்டளைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.